அதலக்காய் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லிடுங்க. அதலக்காய் எங்கள் ஊர் மண்ணில் மட்டுமே விளையக்கூடிய குட்டியான அழகான பாவக்காய் சைஸில் இருக்கக்கூடிய காய் தான். கசப்பு தன்மையோடு இருக்குங்க. இதில் விதைகள் வந்து இருக்கும். அதை நரிச்சு நரிச்சு நம்ம சாப்பிட்றது தான் அது ஒரு டேஸ்ட்டு. கசப்பாக ஒரு காயை வந்து இவ்வளோ ரசித்து சாப்பிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட முடியும். ஏன்னா அந்த காயில் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சுகருக்கு, கேன்சர் வரைக்குமே நிறைய குணப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு எங்கள் ஊரில் விற்கிது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் மழை பெஞ்சாலே நிறைய காய் வந்துடும். கம்மியாக வாங்கி பருப்பு, அதலக்காய் பொரியல் இப்படி தான் வைப்பாங்க. சாம்பார் வச்சு அதலக்காய் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பிள்ளையில அள்ளி அள்ளி சாப்பிட்ட காயை இப்போ வந்து கிடைக்காம ஏங்கியே போயிட்டேன்னே சொல்லலாம். கோயம்புத்தூர் சைடெலாம் கண்ணில் கூட பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் எங்கள் ஊரில் இப்போ வரைக்கும் நல்லா விளைஞ்சி நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு காயாக இருக்குது. கரிசல் மண்ணில் தான் விளையும்னு சொல்கிறாங்க. நான் இன்ஸ்டாவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த காயை வாங்கியிருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.